பிசாசனுடைய சித்தத்தை செயலிழக்க பண்ண வேண்டும், தேவனுடைய சித்தத்தை செயல்படுத்த வேண்டும். அதற்காக தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு இறங்கி வந்து பிதாவினுடைய சித்தத்தை செய்து மரித்து மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்து பிசாசினிடத்தில் இருந்த அதிகாரத்தை பறித்து கொண்டார். பரலோகத்திலே பிதாவினுடைய வலது பரியாசத்தில் நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். நாம் சில நேரங்களில் பாவம் செய்யும் பொழுது அவர் நமக்காக பரிந்து பேசுகிறார். அவர் ஒரு வக்கீலாக இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறவராக இருக்கிறார். பிதா ஜட்ஜியா இருக்கிறார். சாத்தான் குற்றப்படுத்துகிறவனாக இருக்கிறான். நம் அன்றாட செய்கிற பாவங்கள், அக்கிரமங்கள், அநியாயங்கள் அனைத்திற்காக இயேசு கிறிஸ்து அனுதினமும் பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறார். அவர் தம்முடைய சித்தத்தை செய்யவில்லை. இயேசு கிறிஸ்து பிதாவினுடைய சித்தத்தை செய்து கொண்டிருக்கிறார். இப்போதும் தம்முடைய சாயலாக படைக்கப்பட்ட மனிதன் நரகத்திற்கு சென்று விடக்கூடாது என்பதற்காக தாம் நேசித்த ஒரே பேரான குமாரனை அவரையவே இந்த உலகத்துக்கு தந்துவிட்டார். ரோமர் எட்டாம் அதிகாரத்தில் ஒரு வசனம் இருக்கிறது. ரோமர் எட்டு முப்பத்தி ரெண்டு, தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் நம் எல்லோருக்காக அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடு கூட மற்றவை எல்லாவற்றையும் நமக்கு அருளாது இருப்பது எப்படி? நம் சொந்த குமாரனவையே தேவன் தந்துவிட்டார். தான் நேசித்த அன்பு கூர்ந்த ஒரே பேரான குமாரனாக இயேசு கிறிஸ்துவவே நமக்காக தந்துவிட்டார். அதை தான் இங்கு சொல்கிறார். மற்றவைகள் அருளாது இருப்பது எப்படி? அநேகருக்கு சந்தேகம், பயம், வேதனை, கவலை. எது குறித்து? என் வாழ்க்கை எப்படி இருக்கும்? என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? என் கணவன் எப்பேற்பட்ட கணவன் எனக்கு வருவார்? எப்பேற்பட்ட மனைவி எனக்கு வரும்? எனக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா? குழந்தை பிறக்குமா பிறக்காதா? சந்தேகங்கள். மருத்துவர்கள் சொல்வதை தொண்ணூறு சதவீதம் இன்றைக்கு தேவ பிள்ளைகள் நம்புகிறார்கள். ஆனால் தேவன் சொன்ன வார்த்தையை தொண்ணூறு சதவீதம் நம்புவதில்லை. அப்படி நம்பியிருந்தால் இன்றைக்கு இந்தியா தேசம் எப்போதோ எல் எழுப்புதல் வந்திருக்கும். தேவனுடைய வாக்குத்தத்தங்களை இன்றைக்கு ஜனங்கள் நம்பியிருந்தால் இந்தியா தேசம் எப்போதும் ரட்சிக்கப்பட்டிருக்கும். ஜெபிக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. நீ விசுவாசித்தால் நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று யாரை பார்த்து பவுல் சொன்னார்? சிறைச்சாலையினுடைய அதிகாரியை பார்த்து. இன்றைக்கு நாம் விசுவாசித்திருந்தால் தேவன் என் இந்தியா தேசத்தை ரட்சிப்பதற்கு வல்லமை உள்ளவர் என்று நாம் விசுவாசித்திருந்தால் இன்றைக்கு இந்தியா ரட்சிக்கப்பட்டிருக்கும். எழுப்புதல் ஜெபம், எழுப்புதலின் இரவு ஜெபம், விசுவாசித்தால் நீயும் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள்.
இயேசு கிறிஸ்து சொல்கிறார், ஜெபத்தில் நீங்கள் எவைகளை கேட்டுக்கொண்டீர்களோ அதை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசிங்கள், அப்போது உங்களுக்கு உண்டாகும். நாம் இந்த வருஷம் எழுப்புதலுக்காக ஜெபித்தோம், அதை என்ன செய்ய வேண்டும்? விசுவாசிக்க வேண்டும். அதற்காக மறுபடியும் எழுப்புதல் ஜெபம், எழுப்புதல் ஜெபம், எழுப்புதல் ஜெபம், அது அவிசுவாசத்தை குறிக்கிறது. நம்ம ஒரு விண்ணப்பத்தை ஏறெடுத்த பிறகு நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? பதிலுக்காக காத்திருக்க வேண்டும். நம் பதிலுக்கு காத்திருப்பதில்லை. இன்றைக்கு எடுத்த ஜெபத்தை மறுபடியும் நாளை அதே ஜெபத்தை எடுப்போம். அப்போ பதில் எப்படி வரும்? ஒரு லெட்டர் நாம் எழுதுகிறோம், அது சென்று அந்த நபரிடத்தில் சென்று அடைந்த பிறகு மீண்டும் அந்த நபர் பதில் அளிப்பதற்காக நாம் காத்து கொண்டு இருக்கிறோம் அல்லவா? அதே போலதான் ஒரு ஜெபத்தை நாம் ஏறெடுத்து விட்டால் அதற்காக பதிலுக்காக நாம் காத்திருக்க வேண்டுமே தவிர அந்த ஜெபத்தையே மறுபடியும் மறுபடியும் அரைத்த மாவையே அரைக்க கூடாது. அது தேவனுக்கு பிரியம் இல்லை, தேவன் கேட்பதில்லை. இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார் அதுதான் முக்கியம். மார்க்கு எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம். ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகள் பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிங்கள், அப்போது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். இப்போ ஒரு ஜெபத்தை எடுக்கிறோம், ஒரு விண்ணப்பம் செய்கிறோம், அது என்ன செய்யணுமா? பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசிக்க வேண்டும். நம்பிக்கை இல்லாமல் தான் மீண்டும் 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 அதே ஜெபத்தை செய்கிறோம், எழுப்புதலுக்காக, மற்ற காரியங்களுக்காக. பேசும்போதே கேட்குகிற தேவன். இங்க ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், அப்போது அவர்கள் கூப்பிடுவார்கள், கூப்பிடுவதற்கு முன்னே பாருங்க இங்க சொல்றார், அப்போது அவர்கள் கூப்பிடுவதற்கு முன்னே நான் மறு உத்தரவு கொடுப்பேன், அவர்கள் பேசும்போதே நான் கேட்பேன். நாம் முழங்கால் படியிடும் போதே கர்த்தர் கேட்கிறார். கர்த்தர் பரலோகத்திலே இருக்கிறார் உண்மை, ஆனால் ஆவின் ரூபத்தில் நமக்குள் இருக்கிறார்.